Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ 3 கரண்டி எண்ணெய் சேர்க்குறேன். அந்த மண் சட்டியை வச்சு நான் ஒரு 3 பேருக்கு அளவாக தான் பிரியாணி செய்கிறேன். இப்போ இதில் 3 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ இதில் காஷ்மீர் மிளகாய், மஞ்சள், உப்பெல்லாம் சேர்த்து சிக்கனில் பிரட்டி வச்சுருக்கிறேன். அந்த சிக்கனை வந்து நான் அந்த எண்ணெயில் வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு சேர்க்குறேன். ஏன்னா ஒரு நிறைய பேருக்குன்னு இப்படி செய்யலை, அது ஒரு 3-4 பேருக்குன்னா இந்த மாதிரி செய்யலாம். இது இப்படி ஃப்ரை பண்ணி சமைக்கிறது கொஞ்சம் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். அந்த எண்ணெயில் வந்து சிக்கன்லாம் ஃப்ரை பண்ணி அந்த எண்ணெயிலேயே நாங்கள் பிரியாணி மசாலா எல்லாம் செய்து அரிசியெல்லாம் போட்டு செய்ய இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். இப்போ இந்த சிக்கனை நல்லா பிரட்டி கொஞ்சம் வேக விடுவோம். இதில் வந்து இஞ்சும் பூண்டும் கொஞ்சம் சேர்க்குறேன். பச்சை வாசனை போக அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த எண்ணெயில் கொஞ்சம் வேக விடுவோம். கோழி நல்லா கிறிஸ்பியாக முருகலாக பொரியணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அரைவாசி பதத்தில் கோழி பொரிஞ்சாலே காணும். நான் ஒரு கொஞ்சம் குறைய அரிசி, ஒரு அரை கிலோக்கும் குறைய தான் அரிசி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் வெட்டி போடுறேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் அதையும் நீல வாக்கில் வெட்டி அதையும் சேர்க்குறேன். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி பழம் அதையும் நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கணும். கோழி பாருங்கள் கிறிஸ்பியாக நல்லா முருகலாக பொரியல, அது ஒரு அரைவாசி பதத்தில் ஃப்ரை ஆகிருக்குது. இப்போ இதில் வந்து நான் ஒரு 3-4 ஏலக்காய், கருவேப்பட்டை 2 பீஸ், கராம்பு இதெல்லாம் நான் சேர்க்குறேன். நான் இதுக்கு முன்னாலேயும் வீடியோ 3-4 போட்டிருக்கேன் பிரியாணி வீடியோ என் யூடியூப் சேனலில் பார்த்தா தெரியும், போய் பாருங்கள். இது ஒரு விதமான பிரியாணி. நான் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி செய்வேன். இது நார்மலாக செய்கிற பிரியாணி, எல்லோரும் செய்கிற பிரியாணி. இப்போ இது நல்லா வெந்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் புதினா ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்க்குறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, நான் மிச்சம் எண்ணெய் நிறைய சேர்க்கல, எண்ணெய் ஒரு அளவாக தான் விட்டுருக்குறேன். இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வெங்காயத்துலேருந்து தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கிட்டுது.
இப்போ கொத்தமல்லியிலையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்க்குறேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்க்குறேன். கொஞ்சம் கொத்தமல்லி வச்சுக்கிறேன் நான் லாஸ்ட்டாக கடைசியாக சேர்க்குறதுக்கு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். இது தனி மிளகாத்தூள், நான் வந்து காஷ்மீர் மிளகாய் தான் கொஞ்சம் சேர்த்தேன். இப்போ தயிர் 2 மேசக்கரண்டி அளவு தயிர் சேர்க்குறேன். இப்போ இதையும் போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். தயிர் எல்லாத்தோடையும் சேரணும், சிக்கனோட நல்லா சேர்ந்து நல்லா பிரிஞ்சு எல்லாம் தனித்தனியாக ஆகணும். இப்போ தயிரெல்லாம் இன்னும் கரையெல்லாம் அப்படியே இருக்குது. நல்லா தயிர் நல்லா கரைஞ்சி சிக்கனோட அப்படியே சேரணும். இப்போ இந்த கருவாப்பட்டை எல்லாம் போட்டபடியாக கொஞ்சம் வாசனை தூக்கலாக வருது. இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்க்குறோம். தேவையான அளவு மஞ்சத்தூள். இது எங்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். காஷ்மீர் மிளகாய் சேர்த்தது அது கலருக்கு மட்டும்தான், அதில் காரம் ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் நாங்கள் தனி மிளகாத்தூள் போடுற ஒரு டேஸ்ட் அதில் இல்லை. ஏன்னா அது சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குறதுக்கு அது சரி, பெரிய ஆட்களுக்கு சரியில்லை. இப்போ இதுக்கு 2 கப் தண்ணி சேர்க்குறோம். 2 கப் தண்ணிண்டா அதுக்கு 1 கப் தான் நான் அரிசி எடுத்துருக்குறேன். அப்போ அதுக்கு 1 கப் அரிசிண்டா அதுக்கு 2 கப் தண்ணி நான் சேர்க்குறேன். நான் வந்து கீரி சம்பா அரிசியில் தான் இந்த பிரியாணியை நான் செய்கிறேன். அது சீரக சம்பா மாதிரியே இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுவோம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ கொதிச்சு கொண்டு வருது. இதில் நான் கரா மசாலா ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்குறேன். கரா மசாலா ஒரு அளவு சேர்க்குறேன். இதில் ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழமாக அதையும் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து அரிசியை சேர்க்க போகிறேன். இப்போ சிக்கன்லேருந்து எல்லாம் நல்லா வெந்துட்டுது. இப்போ இந்த அரிசி 1 கப் அரிசி நான் அதில் சேர்க்குறேன். இப்போ இந்த சிக்கனும் வந்து ஒரு அரை கிலோக்குள்ளே இருக்கும். அப்போ இந்த அரிசியும் போட்டோன்னா எப்படியும் எல்லாம் ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும். இப்போ தண்ணி வந்து நான் சொன்ன அளவு தண்ணி தான் விடணும். 1 கப் அரிசின்னா 2 கப் தண்ணி. பாஸ்மதி அரிசிக்கு வந்து 1.5 கப் தண்ணி சேர்த்தா சரி. 1 கப் அரிசிக்கு. இந்த அரிசிக்கு வந்து நாங்கள் 2 கப் தண்ணி சேர்க்கணும். இப்போ இது கொஞ்சம் நாங்கள் மூடி வைப்போம். ஒரு 10 நிமிஷம் மூடி வைப்போம். பொங்கி விழாமல் பார்க்கணும்.
இப்போ திருப்பி எடுத்து பார்ப்போம். இப்போ தண்ணியெல்லாம் வற்றிட்டுது, அரிசியும் வெந்துட்டுது. அரிசி வேகாத மாதிரி தான் நாங்கள் தண்ணி கொஞ்சம் தெளித்து விடலாம். சில அரிசிகள் வேகாது, ரொம்ப காஞ்ச அரிசின்னா வேகாது. இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ நெய் ஒரு 2 மேசக்கரண்டி அளவு நெய் சேர்க்குறேன் நான். இது இந்த ரைஸ் பார்க்க தான் சிகப்பாக கலராக இருக்குது, ஆனால் காரம் இல்லை, சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்குது. இப்போ எல்லாம் நல்லா நெய்யெல்லாம் விட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ ரைஸ் பாருங்கள், ஜூஸியாக இருக்குது. ரைஸ் வந்து காஞ்சி இல்லை, சோறு நல்ல டேஸ்ட்டாக நல்லா அளவாக இருக்குது. உப்புலேருந்து எல்லாம் நல்லா அளவாக இருக்குது. இப்போ இந்த இது ரெடி ஆகி கொண்டு வருது. இதுக்கு வந்து நாங்கள் தொட்டுக்க நாங்கள் புதினா சட்னியும் தயிர் பச்சடியும் எக்கும் தான் அவிச்சு வச்சுருக்கோம். இப்போ எல்லாம் சரி, இப்போ எல்லாம் பக்குவமாக எல்லாம் அளவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க தானே, இந்த இதுதான் எங்களோட பிரியாணி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.